ஒரு மைண்டை செட் பண்ணுறது, நாங்கள் ஜெயிச்சிருவோம், அவங்க ஜெயிச்சிருவாங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்க, உண்மை 400 வர்றாங்க 400 வர்றாங்கன்னு சொல்லி.
ஏன்னா எல்லாரும் அந்த டைம் தான் கேட்குறாங்க. ஜி பார்லிமெண்ட்ல பேசி அடுத்த ஒரு வாரத்தில் எப்படி அடுத்தடுத்து வரும் அப்படிங்கிற.
இதெல்லாமே செட்டப் தானுங்க. எல்லா இடத்துலையும் ஒரே சத்தமாக கேட்கணும். எல்லா இடத்துலையும் ஒரே சத்தமாக கேட்டுச்சுன்னா நீங்கள் நம்பிடுவீங்கல்ல. இந்த ஊருக்குள்ளே வரல, இந்த ஸ்டேட்டு பக்கம் வரல, தென் மாநிலங்கள் பக்கமே வராமல் பாம்பேலையும் டெல்லியிலையும் உட்காந்து பேப்பர் எடுத்து எந்தெந்த கட்சி இருக்குன்னு எழுதியிருக்காங்க.
இவிஎம் வேண்டாம், இல்லைன்னா கூட விவிபேட்டை 100% என்னங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் தேதி கொடுக்கல. அப்போ வந்துடக்கூடாது.
அதை எப்படி தேதி கொடுக்கும்? மோடி சொன்னால் தானே தேதி கொடுக்கும். இப்போ அவங்க ஆளைய போட்டாங்கல்ல, இப்போ மாற்ற போகிறாங்கல்ல. நீ அடுத்து எலெக்ஷன் கமிஷன் நீங்கள் ஃபோனும் பண்ண முடியாது, லெட்டர் போட்டாலும் அங்கே போகாது, ஆள் இல்லைன்னு திரும்பி வந்துடும்.
ஜி அமித்ஷா ஜி
யார் ஓட்டு போட்டாலும் நீங்கள் பிஜேபி தான் ஓட்டை மக்களே சொல்லிடுறாங்க. இல்லை ஜி நீங்களே பார்த்து எதாவது பண்ணிங்க, நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு வெயில் நின்று வரிசையில் நின்று ஓட்டை போட்டு மைய காமிச்சு அதை பேப்பரில் போட்டு எதுக்கு? அடுத்து தேர்தல் கமிஷனர்களுக்கே தலையில் இதை கட்டி விட்டுருவாங்க, பிஜேபி கொடியை. இந்த இதெல்லாம் கட்டுவாங்க பாரு, காவி கொடியை கட்டி விட்டு தான் வருவாங்க. அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சட்டையில் வந்து பிஜேபி சிம்பிள், தலையில் காவி கொடி கட்டிட்டு தான் வருவாங்க. நேற்று பாகிஸ்தான் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவன் பேலட் பேப்பரில் குத்தி குத்தி அவனே உள்ளே போடுறான், சக்கு சக்கு அப்படி போயிட்டு இருக்கு கதை.
வாக்கு என்ன போனால
வாக்கு என்ன போன இடத்துல அவங்களா வந்து நவாஸ் ஷெரீஃபுக்கு ஓட்டை போட்டு போட்டு உள்ள போடுறாங்க.
அது 85 சீட் அப்படிதான் வந்துச்சு.
வந்துச்சு.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார் சார் கருத்து கணிப்புகள், அதாவது சர்வே அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து அதில் என்னென்ன மாதிரியெல்லாம் உள்ள தில்லாலங்கடி வேலை செய்வாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து அதை அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. இங்கே நம்ம லோக்கலில் பாண்டே அவர்களில் தொடங்கி வடக்கு பல நிறுவனங்கள் வரைக்கும் இப்போ எல்லாரும் விட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எல்லாரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஜி தான் வந்து மறுபடியும் அவர் 330 சீட்டு வரைக்கும் வருவார் அப்படிங்கிற லெவலுக்கு பேசுகிறாங்க. இந்தியா கூட்டணி 160 சீட்டு வரைக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை டிசம்பரில் எடுத்தது அப்படின்னு இப்போ குறிப்பிட்றாங்க. அவங்க கணக்குப்படியே பார்த்தா ராம் மந்திருக்கு பிறகு அவங்க எது எதுக்கெல்லாம் ஜிக்கு ஓட்டு போடுவீங்கன்னா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் 2019க்கு முன்னாடி அடிச்சாங்களே அதுக்கெல்லாம் ஓட்டு போடுவோம், ராமர் கோயிலுக்கு ஓட்டு போடுவோம்லாம் மக்கள் சொல்கிறாங்க அப்படின்னு எடுத்திருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார் இந்த சர்வே?
இது எப்படி போய் பார்க்குறதா என்னென்னா 534 தொகுதிங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா 400 ஜெயிப்போன்னு பார்லிமெண்ட்டில் சொன்னாங்க பாருங்க. அதுக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த முறை பாஜக என்டிஏ கூட்டணி 400 இடங்களை கைப்பற்றணும்னா அப்போ 400க்கு அவங்க செட்டிங்ஸ் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ மீதி 134 பிரித்து போட்டுருங்கன்றாங்க. அதை விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க, அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்மளை அசைக்க கூட எதையும் ஒரு புல்லை கூட பிடுங்க முடியாது அப்படின்னு அந்த 136 ஜெயிக்க விட்டுருங்க அப்படின்னா அப்பயே அவங்க போட்ட கணக்கு. இப்போ காங்கிரஸ் 41 இருக்குது அப்படின்னா இவ்வளோ மக்கள் நம்ப மாட்டாங்க இல்லை, காங்கிரஸ் யாத்திரையெல்லாம் போயிருக்குன்னா ஒரு 25 சீட்டு 65 போ அப்படின்னு கொடுத்துட்டு திமுக அப்படியே கொடுத்துட்டு கம்யூனிஸ்ட்டு அப்படியே பிரித்து பிரித்து கொடுத்துட்டு இந்த 135 சீட்டு இவங்க ஜெயிக்கிற மாதிரி கூட போனால் ஒரு 5-10 400 சொன்னால் 390 ஜெயிச்சிருக்கோம். இதுதான் இவங்களோட டார்கெட்டு. பிஜேபி 300 இடங்களை பிடிக்கணும், 290 இடங்களை சில இடங்களை பிடிச்சிருக்கா, 10 கூட வந்திருக்கு. ஜி ராமர் கோயில் கட்டணா 10-20 கூட வந்துருச்சுன்னு காட்டுறதுக்காக 330ன்னு சொல்லிட்டு 310 வந்ததுன்ற மாதிரி அவங்க கணக்கு காட்டணுன்றது தான் அவங்களோட செட்டிங்ஸு. இந்த ரிசல்ட்டை கொடுத்து பரீட்சை எழுத விடுறாங்க. புரியுதா உங்களுக்கு?
பரீட்சை எழுதி ரிசல்ட் வாங்குறது வேறு. இதுதான் செட்டிங்ஸு. 400ன்றதை நீங்கள் எல்லாம் சொல்லணும். இந்த 1000 2000 3000 வரிசையாக 4 நாய்களை சாரி லூசுங்களை கூட்டு போய் உட்கார வச்சுருப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி கோடி மீடியா வரிசையாக உட்கார வச்சிட்டாங்க. ஒரு நாளைக்கு என்டிடி இந்தியா டுடே, ஒரு நாளைக்கு இவன், ஒரு நாளைக்கு அவன், டைம்ஸ் எல்லாத்துக்கும் வந்து நீ இன்னைக்கு வரணும், அடுத்த வாரம் நீ வரணும், அடுத்து நீ வரணும், அடுத்து நீ வரணும்னு வந்தபோது மக்கள் வந்து தொடர்ச்சியாக 400 எல்லாரும் 400ன்றாங்க.
டைம்ஸ் ரிபப்ளிக் இன்னும் வரல.
ஏன் அவரை தான் நீங்கள் போய் சொல்கிறீங்க இந்தியா டுடேவை? டைம்ஸ் நவுமா? டைம்ஸ் now வந்து சரி ரெண்டு இதுவும் தப்புன்றீங்க. இவன் 6 இருக்கான், அவனும் அதான் சொல்கிறான். சரி அவன் கூட ஆதரவாளர்னு சொன்னீங்கன்னா இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கான், அவனும் அதான் சொல்கிறான். அவன் வந்து இந்த செட்டிங்ஸ் வந்து மேலேருந்து பாண்டே வரைக்கும் காசு கொடுத்துருவாங்க, கீழே வரைக்கும் வந்துடும். அப்போ லோக்கலில் உள்ள பார்ப்பான், தமிழ் தெரிஞ்சவன் அதெல்லாம் புரியல அப்படின்னு இதை உட்காந்து ஆண் பார்த்துட்டு இருந்தால் அண்ணாமலை முதல்வர் ஆயிடுவாருன்னுவாங்க. அதில் இந்த பக்கம் திரும்பி பார்த்தா ஜி வந்து 5500 சீட்டு ஜெயிக்க போகிறார். டே என்னடா இல்லை இல்லை தப்பு, 520 சீட்டுக்கு மாற்றி போட்டோன்னுவாங்க. இப்படி மென்டல் ஆக்கி ஒரு விஷயத்தை நம்ப வச்சு மக்களை வந்து முட்டாளாக்கி இது பண்ணணுன்னு தான் அவங்களோட பிளான் இருக்குது. ஆனால் இந்த இதெல்லாம் வந்து கடைசி நேரத்தில் கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசியலில் எந்த நேரம் எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம், மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நீங்கள் சர்வே பண்ணுங்கள், எது வேணாலும் பண்ணுங்கள். கோடி மீடியாலாம் நீங்கள் சொல்கிறத சொல்லிகிட்டு இருக்கீங்க. அரசியல் மாற்றங்கள்ன்றது எப்போ வேணாலும் வரும்ன்றதை நீங்கள்
ஏன்னா எல்லாரும் அந்த டைம் தான் கேட்குறாங்க. ஜி பார்லிமெண்ட்ல பேசி அடுத்த ஒரு வாரத்தில் எப்படி அடுத்தடுத்து வரும் அப்படிங்கிற.
இதெல்லாமே செட்டப் தானுங்க. செட்டப் செல்லப்பா தானுங்க. நீங்கள் வேறு முன்னாடி நான் இப்போ பேசுகிறேன்னா அதை அப்படி எல்லா இடத்துலையும் ஒரே சத்தமாக கேட்கணும், புரியுதா? எல்லா இடத்துலையும் ஒரே சத்தமாக கேட்டுச்சுன்னா நீங்கள் நம்பிடுவீங்கல்ல. நான் இந்த திசையிலிருந்தும் அந்த சத்தம் வருகிறது, இந்த திசையிலும் அந்த சத்தம் வருகிறது, எல்லா திசையிலும் வருதுக்கும் போது அடுப்பீங்க. கீழே கடைசி பாண்டே வரைக்கும் அந்த சத்தம் தானே வருகிறது அப்படிங்கும்போது இப்போ உண்மையாக இருக்குமோன்ற ஒரு மைண்டை செட் பண்ணுறது. நாங்கள் ஜெயிச்சிருவோம், அவங்க ஜெயிச்சிருவாங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்க, உண்மை 400 வர்றாங்க 400 வர்றாங்கன்னு சொல்லி எல்லாம் கொண்டு வந்து கடைசியில் முட்டை அடிச்சுட்டு போயிடுவாங்க.
ஏன்னா இப்போ பலரும் அந்த சாம்பிள் சைஸ் அது சார்ந்த விஷயங்களையும் கேள்விக்கு உட்படுத்துகிறாங்க. 97 கோடி வாக்காளர்கள் போது நீங்கள் ஒரு 30,000 60,000 பேர்ட்டு எடுக்கிறது அப்படிங்கிறது இந்தியா முழுக்க எடுக்கிறது எப்படி அதை பிரதிபலிக்குங்கிற கேள்வியும் கேட்குறாங்க. இன்னும் பலர் இவங்க முதல்ல களத்துக்கு போய் எடுக்கிறாங்களே 60,000 சாம்பிள் அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க.
அதெல்லாம் களத்துக்கெல்லாம் எவன் போகிறான்? களத்துக்கிட்ட இவன் இப்போ நம்ம இங்கே லோக்கலில் பாண்டே வந்து 40 பக்கம் நோட்டுன்னா அவங்க 80 பக்கம் நோட்டு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இல்லை 100 ஒரு கியர் நோட்டுன்னு வாங்க அந்த காலத்தில், ஒரு கியர் நோட்டு அவங்க, அவ்வளோதான். அவன் ஸ்டேட் வாரி ஆளை போட்டு எழுதி வாங்கி மொத்தமாக அவன் பேசுவான். லோக்கலில் உள்ளவங்க டிஸ்ட்ரிக்ட் வாரியாக வாங்கி இவங்க பேசுவாங்க. இதுதான். ஆனால் இவங்க சொல்கிறது எதுவுமே நடக்காது.
3 மாநில தேர்தல்லையுமே கூட பாஜக ஜெயிக்காதுன்னே அவங்க சொன்னாங்க.
ஆமாம், ஜெயிச்சிருச்சு.
ஆனால் திரும்ப பாஜக ஜெயிச்சிருக்கு. கர்நாடகால தொங்கு தொங்கு சட்டம்.
ஆமாம், அப்போ தொங்கிக்கிட்டே கிடந்தாங்க ரொம்ப. ஆனால் கடைசியில் அந்த தொங்கலில் கிளையை வெட்டி விட்டாங்க, கீழே விழுந்துட்டாங்க. அதனால் இவங்க சொல்கிறது பூராமே இந்த முறை இல்லை போன முறை சர்வேன்றதை நம்புறது முட்டாள்.
சர்வேன்றதை கணக்கில் எடுக்கக்கூடாது, அதை பார்க்கவும் கூடாது. சர்வேயை கண்ணால் பார்க்காதே, சர்வேயை பற்றி கேட்காதே, சர்வேயை பற்றி பேசாதேன்றது தான் அந்த இவருடைய குரங்கு இருக்கு பாருங்க, காந்தி குரங்கு, அந்த மாதிரி தான் நம்ம இனிமேல் இருக்கணும் சர்வே விவகாரங்களை பொறுத்தளவு.
3 குரங்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் அதாவது டைம்ஸ் நோவில் தான் அதை போட்டிருந்தாங்க. முதல்ல இது திமுக அவங்க ஸ்வீப் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஆனால் ஓட்டு பர்சன்டேஜில் 20% வரைக்கும் அண்ணாமலை வாங்குவாப்புல, குறைஞ்சது 16 வரைக்குமாச்சும் போகும் அப்படின்னு போட்டுட்டு அதர்ஸில் 38% கொடுக்குறாங்க. அதாவது அதிமுகலாம் கணக்கிலே சேர்த்துக்கல அப்படிங்கிறத பார்க்க முடியாது.
அப்போ இதுலேருந்து தெரியுது அவங்களுக்கு. அப்போ அவங்க இந்த ஊருக்குள்ளே வரலன்னு அர்த்தம். இந்த ஊருக்குள்ளே வரல, இந்த ஸ்டேட்டு பக்கம் வரல, தென் மாநிலங்கள் பக்கமே வராமல் பாம்பேலையும் டெல்லியிலையும் உட்காந்து பேப்பர் எடுத்து எந்தெந்த கட்சி இருக்குன்னு எழுதியிருக்காங்க. அதனால் அதிமுக பற்றிலாம் அவங்களுக்கு தெரியல, திமுக பற்றி அவங்களுக்கு திமுக மட்டும் கணக்கில் எடுத்துருப்பாங்க. அது வந்து போகிறாங்க, ஆளுங்கட்சியாக இருக்குது, ஸ்டேட் பார்ட்டி, ஸ்டேட் ரூலிங் பார்ட்டின்றதுனால அதை எடுத்துகிட்டு ஏடிஎம்கே காலி பண்ணிடு.
ஏன்னா டிவி டிபேட்டுக்கெல்லாம் போவாங்க, ஆளுங்கட்சியாக இருக்குது,
ஏன்னா அவங்களுக்கு குழம்பி போயிருக்கும். ஓபிஎஸ்ன்றாங்க, இபிஎஸ்ன்றாங்க, இந்த மாதிரி குழப்பம், எவன் ஜெயிப்பான் என்ன, டிடிவின்றாங்க, சசிகலான்றாங்க, பிஜேபின்றாங்க, அவன்றான் ஆர்எஸ்எஸ்ன்றாங்க, எல்லாம் எவன் எவனோட இருக்கானே தெரியாதுன்றதுனால அவர்கள் அப்படியே சரி உட்காந்து அவன் ஒரு 80 பக்கம் நோட்டில் எனக்கு தேவைன்னு எழுதி போட்டு விட்டாங்க.
டிடி சசிகலா.
இது சார் நீ அதை பார்த்தாலே பொய்ன்னு தெரியுங்க, பார்த்தாலே டுபாகூர்னு தெரியும். அதனால் அவங்க வேலைக்கு ஆகாது.
ஆனால் தமிழ்நாடு மட்டும் இப்போ அவங்க இதுல இருந்தே பார்த்தாலும் தமிழ்நாடு கேரளா பிஜேபி ஒரு சீட்டு கூட ஜெயிக்காதுன்னு சொல்கிறாங்கல்ல.
இல்லை, அதெல்லாம் எல்லாமே பிளான்டு தான். இது ஜெயிக்காதுன்னு அவங்களுக்கு முன்னாடியே தெரியுங்க. இதில் போய் கரடியை விட்டு பெட்டியை மாற்றி இட்டியை மாற்றி பேரை கெடுத்துக்கிறாங்க. நம்ம கவுபெல்ட்டில் அடித்து 300 சீட்டு வேண்டோம்னா யார் ஜெயிச்சா நமக்கு என்ன? நீங்கள் ஜெயிச்சு போய் என்ன பண்ணிடுவீங்க? சும்மா பேருக்கு டம்மி எதிர்கட்சியாக இருக்க வேண்டியதான் பண்ணிட்டு இருக்கீங்க.
போனவங்களாம் வெளிநடப்பு தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இப்போ போன டைம் ஜெயிச்சு என்ன பண்ணீங்க?
இல்லை அவனே சஸ்பெண்ட் பண்ணிடுறான், அவனே சஸ்பெண்ட் பண்ணிடுறான்.
பண்ணிடுவா. ரொம்ப போனீங்கன்னா மஹுவா மைத்ரா மாதிரி ராகுல் மாதிரி பதவியை பறிச்சுட்டு பாத்திரம் மண்டபத்துக்கு போட்டு தெருவில் வாட்டி விட்டுருவாங்க.
இல்லைன்னா ஹேமந்த் சோரன் மாதிரி அரெஸ்ட் பண்ணி தூக்கி போயிடுவாங்க
அரெஸ்ட் பண்ணி உள்ளதுக்கு சிஎம்மாக இருந்தால் என்ன, எங்களுக்கு என்ன, தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் கொண்டு போட்டுருவாங்க.
உள்ள போட்டு.
அப்புறம் அவங்களுக்கு அந்த சக்தி இருக்கும்போது நீங்கள் ஜெயிச்சான்னா ஜெயிக்கலன்ற ரேஞ்சில் தான் இப்போ இருக்குது.
அப்போ இது வந்து ஆழம் பார்க்கறதா, மக்கள்கிட்ட ஒரு கருத்தை இனிமே உருவாக்கணும், இந்தியா கூட்டணி காலிங்கிறத சொல்றதுக்காக தான் முழுக்க முழுக்க மீடியாக்கள்
ஆமாம், பிஜேபி தான் ஜெயிக்க போகுது, இந்தியா கூட்டணி காலி அப்படின்றத விதைக்கிறது தான். ஆனால் மக்கள் முடிவு பண்ணுவாங்க கடைசி நேரத்தில். மக்களெல்லாம் வந்து அவ்வளோ நீ எல்லா பெட்டியும் மாத்திரம் ஏதாவது ஒரு இது நடக்கும், மிராக்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பெட்டியை மாத்துறது அப்படிங்கிற இடம் வரும்போது தான் இந்தியா கூட்டணி கடந்த ஆகஸ்ட்ல இருந்து எலெக்ஷன் கமிஷன்ட்ட தேதி கேட்டுட்டு இருக்கிறாங்க பேசுறதுக்கு. இவிஎம் வேண்டாம், இல்லைன்னா கூட விவிபேட்டை 100% எண்ணுங்கன்னு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் தேதி கொடுக்கல. அப்போ வந்துடக்கூடாது.
அதை எப்படி தேதி கொடுக்கும்? மோடி சொன்னால் தானே தேதி கொடுக்கும். இப்போ அவங்க ஆளையை போட்டாங்கல்ல, இப்போ மாற்ற போகிறாங்கல்ல. நீ அடுத்த எலெக்ஷன் கமிஷன் நீங்கள் ஃபோனும் பண்ண முடியாது, லெட்டர் போட்டாலும் அங்கே போகாது, ஆள் இல்லைன்னு திரும்பி வந்துடும்.
ஜி அமித்ஷா
நீங்கள் மெயில் போட்டிங்கன்னா கூட பவுன்ஸ் ஆயிரும், மெயில் ஸ்பேமில் போய் உட்காந்துரும். எலெக்ஷன் கமிஷன் நீங்கள் தொடர்பு கொள்ளவே முடியாது. அவர்களாக பார்த்து உங்களை கூப்பிட்டு பேசினா தான் உண்டே தவிர, நீ அடுத்த எலெக்ஷன் கமிஷனர்லாம் வந்துட்டாருன்னா ஜியோட கமிஷனர் தான் வர போகிறாரு. நீங்கள் அதுக்கப்புறம் எதுவுமே எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டே இருக்குமான்னு தெரில.
ஆஃபீஸு முதற்கொண்டு
ஆஃபீஸ் கூட இருக்கும், போர்டு இருக்கும், உள்ளே யாரையும் விட மாட்டாங்க.
மாட்டாங்க. ஏதாவது ஃபோன் பண்ணுறாங்க எதிர்கட்சியில், ஃபோன் வயர்லாம் வந்து போய் ரொம்ப நாள் ஆச்சுன்னு ஃபோன்லாம் கட் பண்ணிட்டேன்றாங்க. மெயில் ஐடி இருக்காது, எதுவுமே இருக்காது. எலெக்ஷன் கமிஷன் 5 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வருவார். ப்ரெஸ் மீட்டும் கொடுக்க மாட்டாங்க மோடி மாதிரி.
ஏன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துருச்சுன்னா எங்களுக்கு மொத்தமே 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வேலை.
அவ்வளோதான், 5 வருஷம். அப்புறம் இது அப்புறம் பார்ட் டைமில் ஆளை போட்டுருவாங்க. எலெக்ஷன் கமிஷனரை போட்டு, எலெக்ஷன் கமிஷனர் தேவை 3 மாதம் சம்பளம் 3 கோடி அப்படின்னு போட்டு, கார் வழங்கப்படும், 3 வேளை உணவு வழங்கப்படும் போட்டு, எலெக்ஷன் முடிஞ்சோடனே அவர் வண்டி அனுப்பி விட்ருவாங்க. கான்ட்ராக்டில் விட்டுருவாங்க எலெக்ஷன் கமிஷனை. கான்ட்ராக்டில் விட்டு இதை பாதுகாப்பதற்கு செக்யூரிட்டிகள் தேவை. எது மிஷினில் இவிஎம் பாதுகாக்கிறதுக்கு செக்யூரிட்டிகள் தேவை,
இல்லை, இதில் ஆர்எஸ்எஸ்ல நிறைய படைகள்லாம் இருக்கு.
தண்ணி படாத குடோன் தேவை அப்படின்லாம் வரும். அடுத்ததில் வரும். அவங்க ஆர்எஸ்எஸ் ஆளே அவங்களே சேர்த்துக்குவாங்க, படையை வச்சுருக்காங்க, அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
இந்த ஆர்எஸ்எஸ் விஎஸ்பி அவங்கெல்லாம் படையாக வச்சுருக்காங்கல்ல.
ஆர்மியில் அவங்க சில பேரை சேர்த்து வச்சுருக்காங்க. அதை வச்சு பாதுகாத்துட்டு 5 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் எலெக்ஷன் கமிஷன் வரும். அதுவும் யார் போட்டாலும் அந்த ஓட்டே விழுகிற 99 ஓட்டு ஜிக்கு தான் விழுகும். இது பிஜேபிக்கு ஒரு ஓட்டு வேறு ஆளுக்கு விழுகிற மாதிரி அடுத்த எலெக்ஷனில் பண்ணிடுவாங்க. 99% வெற்றி. இப்போ 400ன்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க, அடுத்த எலெக்ஷனில் 500ன்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க. 34 இடம் மட்டும்தான் ராகுல் கிடைக்கும், இது எதிர்கட்சிகள் கிடைக்கும்.
43 பிரிச்சுங்க உங்களுக்குள்ள.
அதில் காங்கிரஸுக்கு 4, டிஎம்கேக்கு 8, அதுக்கப்புறம் மம்தாக்கு 2, 1, மாயாவதிக்கு 1 அப்படின்னு போட்டு 36இல் முடிச்சுட்டு 500 தொகுதி அங்கே கேட்டுட்டு எடப்பாடியில் ஒன்று அந்த கணக்கு 500 கணக்கில் சேர்த்துருவாங்க.
மம்தா அகிலேஷுக்கு 1, இப்போ எடப்பாடி
ஒரு 5-6 சேர்த்து விட்டு அது லிஸ்ட்டில் நேஷ்னல் லிஸ்ட்லேயே வரும்.
ஆல் இந்தியா
அகிலேஷ் யாதவுக்கு ஒரு சீட்டு, ஜான் பாண்டியன் 1, அதுக்கப்புறம் இவங்க என்ன
மஞ்சி
இல்லை இல்லை மஞ்சி இல்லை, இது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுக்கு 1, கிருஷ்ணசாமிக்கு 1, ஆளுங்கட்சிக்கு ஒரு சீட் தான் வரும். திமுகவுக்கு ஒரு 4, இது காங்கிரஸுக்கு ஒரு 6, மாயாவதிக்கு 1, அவர் சிவசேனா 1 அப்படின்னு பார்த்தா 36 சீட்டு வரும். 500 சீட்டு பிஜேபி கூட்ட அலையன்ஸ், என்டிஏ அலையன்ஸ்னு வரும் அடுத்த எலெக்ஷனில்.
29 நடத்துனாங்கன்னா போயிடும்.
ஆமாம்,
ஏன்னா முன்னாள் தலைமைச் செயலர்
அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் எதிர்கட்சியிலே சொல்லலாம், இல்லை என்னவே வேணாம், நீங்களாக பார்த்து ஏதாவது சொல்லுங்கள், போன டைம் 1ன்னு போட்டீங்க, இந்த டைம் ஒரு 4 போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு கெஞ்சிற அளவுக்கு விட்டுருவாங்க. சரி போங்க, அந்த 34ஐயே மாற்றி போடுவாங்க. அது அடுத்த எலெக்ஷனுக்கு அடுத்த எலெக்ஷனு காங்கிரஸ் 6ன்றதை திமுகவுக்கு 6 போட்டு காங்கிரஸுக்கு 4 போட்டுருவாங்க. இப்படி போட்டு சரி போங்க 34 கொடுத்துருங்க எல்லாருக்கும், சண்டை போடாமல் பிரிச்சுட்டு நீங்கள் போங்க, 500 நாங்கள் தான் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கப்புறம் கட்சிகளே இருக்காது, அரசியல் அழிஞ்சு போயிடும். யார் ஓட்டு போட்டாலும் நீங்கள் பிஜேபி தான் ஓட்டை மக்களே சொல்லிடுறாங்க, இல்லை ஜி நீங்களே பார்த்து எதாவது பண்ணிங்க, நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு வெயில் நின்று வரிசையில் நின்று ஓட்டை போட்டு மைய காமிச்சு அதை பேப்பரில் போட்டு எதுக்கு எலெக்ஷன் வச்சோம். நேற்று நைட்டு 12 மணிக்கு எலெக்ஷன் வச்சோம், 3 மணிக்கு தேர்தல் அறிவிச்சிட்டோம். நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா பிஜேபி வெற்றின்னு போனது.
அவ்வளோதான். நீங்கள் யாரும் கேட்க முடியாது. எல்லாம் கை தட்டி ஸ்வீட்டு கொடுத்துக்க வேண்டியதான். அவங்களா கொடுத்துட்டு அதையும் அவங்களே கொடுத்து விட்ருவாங்க ஸ்வீட்டை. அந்த இது மாதிரி நார்த் கொரியா மாதிரி ஆயிரும். எல்லாரும் கை தட்டணும், தட்டு தட்ட விட்டா இல்லை நடக்கும் அதெல்லாம். மக்கள் எல்லாம் வந்து சென்னை மக்கள் பூரா அவர்கள் வீட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய கிரவுண்டில் கூடணும். காலையில் அறிவிப்போம் பிஜேபி ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லி, நீங்கள் எல்லாம் கை தட்டணும் ஒன்றா சேர்ந்து அப்படின்ற ரேஞ்சு கொண்டு வந்துடுவாங்க. இன்னொரு 10 வருஷத்தில் அது வந்துடும்.
கொரோனாக்கு தட்டின மாதிரி அதை இது கட்டாயமாக எல்லாரும் தட்டணுங்கிற எடுத்துரும்.
தட்டின மாதிரி எல்லாரும் தட்டணுன்றாங்க. வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு பாஜக கொடி ஏற்றணுன்றாங்க. எல்லா வீட்லேயும் பாஜக கொடி ஏற்றணும்னு பெண்கள்லாம் காலையில் கோலம் போட்டு சமையலுமெல்லாம் பண்ணிட்டு கட்டாயம் வந்து பாஜக கொடியை ஏற்றிட்டு தான் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கே அனுப்பணும் ரேஞ்சுக்கு வந்துடும் ஒரு 15 வருஷத்தில். அது பார்க்க தான் போகிறோம்.
முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் குரேஷ் என்ன குற்றச்சாட்டுறாருன்னா, நான் இவ்வளோ நாள் இது இவிஎம் சரியாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இதை சர்வீஸ் பண்ணுற பெல் கம்பெனியில் இருக்க 4 பேர் பிஜேபிக்காரங்க தான் அதில் சிஇஓவாக இருக்காங்கிறதுன்னும் போது இது ரொம்ப மோசமானது அப்படின்னு அவர் இப்போ பேசிக்கிட்டு இருக்காப்புல.
இப்போ பேசி என்ன பண்ண, வயசான காலத்தில் பேசி இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. எல்லாரும் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த கதையை அவரே சொல்லியிருக்காருன்றப்போ மனசாட்சி கேட்காம சொல்லியிருக்காப்புல. அதுதான் எல்லாமே நடக்கும். நம்ம எல்லாமே ஒரு தரணும்.
ஏன்னா 2019 தேர்தல் அறிவித்த பிறகு ஒரு தேர்தல் ஆணையர் வீட்டுக்கு இடி ரைடு போச்சு.
ஆமாம், வந்துட்டு போகணும்ல அவருக்கு, நாளைக்கு வாழணும்ல.
அதெல்லாம் கண்ணு முன்னாடி.
அவர் இன்னும் இருக்கிற கூடிய காலத்துக்கு ஒரு 68-70 வயசு இருக்கும் அவருக்கு. இன்னொரு 10 வருஷம் வாழ்கிறாருன்னா ஜெயிலில் போய் இருக்க முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி ஏன்னா இருக்கும். அடுத்து தேர்தல் கமிஷனர்களுக்கே தலையில் இதை கட்டி விட்டுருவாங்க, பிஜேபி கொடியை. இந்த இதெல்லாம் கட்டுவாங்க பாரு, காவி கொடியை கட்டி விட்டு தான் வருவாங்க. அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சட்டையில் வந்து பிஜேபி சிம்பிள், தலையில் காவி கொடி கட்டிட்டு தான் வருவாங்க. வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு அனைத்து கட்சி கூட்டத்தில் பேசுவாங்க. நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், இதாக இருக்கணும், நியாய தர்மப்படி நடக்கணும், அந்த ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடாதுன்னு காவி சிப்பா போட்டு வந்து பேசுகிறதுக்கான வாய்ப்பு இன்னும் ஒரு 15 வருஷத்தில் இருக்கும். இப்படி போச்சுன்னா
சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள்லாம் தொடர்ந்து இவிஎம் நம்பக்கூடாதுங்கிற
சுப்பிரமணிய சாமிக்கு செலவு வச்சுருவாங்க. இப்போ இன்னொரு 10-15 வருஷத்தில் கட்டாயம் வந்து வைப்பாங்க.
அவருக்கு எது பாரத ரத்னால எதிர்பார்க்க மாட்டார்.
இல்லை அது அப்புறம் செத்ததுக்கப்புறம் தானே எல்லோரும் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே அவசரப்பட்டா எப்படி? ஒருத்தர் செத்து 40 வருஷம் கழிச்சு ஒருத்தர் கொடுத்துருக்காங்க பீகாரில். மாதிரி 10-15 வருஷம் கழிச்சு கொடுப்பாங்க. இப்போ என்ன கொடுப்பாங்க, கட்டாயம் கொடுப்பாங்க.
ஏன்னா அவர் நேற்று ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காப்புல, நரசிம்மராவுக்கு கொடுத்ததுக்காக மோடிக்கு நன்றி சொல்லியிருக்காரு. நாடே நன்றி சொல்லுது மோடிக்கு, நரசிம்மராவுக்கு நீங்க கொடுத்ததுங்கிறது சரியானது அப்படின்னு. இவரே நரசிம்மராவுக்கு, அவர் காங்கிரஸ்காரர் தானே, இவரே
மென்டல் ஆகிட்ட வயசானவொடனே கொஞ்ச நாளில் பித்து பிடிச்சி போயிடுவாங்க. அந்த மாதிரி சுப்பிரமணிய சாமி ஆஃப் மென்டல் ஆகிட்டாப்புல. ஏன்னா இவங்க ஆக்கி விட்டாங்க, இன்னும் மீதியும் மர கலண்டு போயிடும். இன்னும் கொஞ்ச நாளில் இது பண்ணிடும். ஒரு 2050 கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் சுப்பிரமணிய சாமி. இது பாரத் ரத்னா கொடுப்பாங்க.
பாரத ரத்னா.
அப்போ அதுக்குள்ளே ஒரு 105 வயசு 105வது நினைவு தினம் கொண்டாடும் போது கொடுப்பாங்க.
ஏன்னா அத்வானி அவர்கள் 2009 தேர்தல் தோல்விக்கு பிறகு இவிஎம் வச்சு தான் எங்களை தோக்கடிச்சிட்டாங்கன்னு அவரே குற்றம் சாட்டினாரு. பாஜக
அதனால தான் அவரே தோக்கடிச்சு வீட்டில் வச்சுட்டாங்க, இந்த மாதிரி உண்மையை பேசாதன்னு.
பாஜகவினுடைய எம்பி ஒருத்தர் அப்போ 2009-10 காலகட்டத்திலே இவிஎம் எப்படிலாம் ஹேக் பண்ணலான்னு ஒரு புத்தகமே எழுதியிருக்காப்புல, செய்தி தொடர்பாளராக இருந்தவர்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இதெல்லாம் இப்போ பாஜக
அதை பயன்படுத்திக்கிட்டு இவங்க செய்கிறாங்க. ஓ இப்படிலாம் செய்ய முடியுமா, அதை நம்ம செய்வோம். ஏன் புக்கை எழுதி எதிர்கட்சிக்காரனை போய் இது பண்ணிவிட்டு இது அப்புறம் எனக்கு வந்து செஞ்சு கொடு அப்படின்னு டீட்டெயிலாக கேட்டு பண்ணியிருப்பாங்க.
அவரை எம்பி ஆக்கிட்டு
அவர் எம்பி ஆகிட்டு அவர் புக்கை ஆட்டையை போட்டு அதை வச்சு இவிஎம் மிஷினை டைட் வச்சு ஸ்பானர் ஆட்டையை போடுறது தான். நல்லா இருக்கே, நல்லா மெக்கானிக்காக இருக்கான்னு கூப்பிட்டு தம்பி நம்ம வண்டிக்கு இதை கழட்டுங்க, எல்லாத்தையும் கழட்டி போடுங்கன்னு சொல்லி ஒரு காசை கொடுத்து கழட்ட வச்சுருவாங்க. அவ்வளோதான்.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ இவிஎம் அது சார்ந்த விஷயங்கள் அப்படின்னும் போது மாற்று முறதுக்கான வாய்ப்பு பக்கத்தில் கிடையாது. 2024 தேர்தல் இவிஎம்ல தான் போக போகுது அப்படின்னும் போது அதை தேர்தல்லாம் முடிச்சு எதுக்கு ஒரு மாதம் எல்லாத்தையும் உள்ளே பூட்டி வைக்கிறாங்கங்கிற ஒரு கேள்வி.
நம்பணும்ல. கிரியும் பாம்பு சண்டைன்னா உடனே எடுத்தோடனே சண்டை போட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சிடும்ல. ஒரு மணி நேரம் கதையை ஓட்ட வேணாமா? நீங்கள் நம்பணும்ல, இருக்குது இருக்குது வந்துடும்னு. அதுக்காக தான் ஒரு அப்படியே ஊரை போட்டு 10 நாள் ஆகும் பாதுகாக்கிறோம் நாங்கள், அவ்வளோ நேர்மையாக நடத்துகிறோம்னு இந்த உலகத்துக்கு காட்டணும்ல. உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். இது பாகிஸ்தான் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவன் பேலட் பேப்பரில் குத்தி குத்தி அவனே உள்ளே போடுறான், சக்கு சக்கு அப்படி போயிட்டு இருக்கு கதை.
வாக்கு என்ன போனால
வாக்கு என்ன போன இடத்துல அவங்களா வந்து நவாஸ் ஷெரீஃபுக்கு ஓட்டை போட்டு போட்டு உள்ள போடுறாங்க.
அது 85 சீட் அப்படிதான் வந்துச்சு.
வந்துச்சு அப்படி வந்திருக்கு. இந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க அவங்க. ஏன்னா அவங்க நம்மகிட்ட இருந்து போனவங்க தானே, நம்ம இதுலேருந்து பாதி போன துண்டு தானே அது. இவங்களே இவ்வளோ சீட்டிங் பண்ணும்போது அவன் பண்ண மாட்டான், அவனுக்கு தெரிஞ்சு அவன் பண்ண பார்த்துக்கிறோன்னு போனவங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில் இன்னும் பேலட் பேப்பர் தான் வச்சுருக்காங்க.
நம்மள்கிட்ட சண்டை போட்டுட்டு அவங்க தனியாக நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணால் கூட பேலட் பேப்பர் வச்சு தான் ஒரு நேர்மையாக தேர்தல் நடத்தி வாக்குகளை போட்டிருக்காங்க. இவங்க மிஷினில் மொத்தமாக போட்டு வச்சுருவாங்க
ஏன்னா தேர்தல் வாக்குச்சீட்டில் நடத்தினா என்ன 2 நாள் ஆகும்னா, நீ மிஷின்ல போட்டதை ஒரு மாசம் சும்மா தானே வச்சிருக்க.
வச்சுருக்க. அதுக்கு முத நாளே எண்ணிடலாம்ல நீங்கள் கேட்பீங்க. ஆனால் நம்புகிற மாதிரி நடிப்பாங்க. இது வச்சுருந்தா தான் நடத்தி அதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பாதுகாத்து அதுக்கப்புறம் நேர்மையாக பட்டன் அமுக்கணுன்னே பிஜேபி ஓட்டு பிஜேபிக்கும் காங்கிரஸ் ஓட்டு காங்கிரஸ் கொடுக்குற மாதிரி தான் வந்திருக்குன்ற மாதிரி காமிச்சு மொத்தத்துக்கும் போட்டு விட்டு போயிடுவாங்க.
9 கட்டமாக நடத்தி
யார் போட்டாலும் எதுக்கு போட்டாலும் பிஜேபி தான் விழுகும். அது நிறைஞ்சிருச்சுன்னா தான் மேலே விழுகும்.
அவங்களுக்கான மெஜாரிட்டி வந்த பிறகு அதிகபட்சம் அதில் இத்தனை ஓட்டுனா அதில் பெரும்பான்மை
இப்போ 100 பேர் 100 ஓட்டு விழுந்திருக்கு. இப்போ ஒருத்தருக்கு 60 ஓட்டு விழுந்துருச்சுன்னு வைங்க. அதுக்கப்புறம் 51 ஓட்டு விழுந்துருச்சுன்னா மீதி ஃபுல்லாக மித்த ஆளுக்கெல்லாம் பிரித்து போட்டுருவாங்க. ஒருத்தனுக்கு 20, ஒருத்தனுக்கு 12ன்னு பிரித்து போட்டுருவோம். ஏன்னா 51 அங்கே விழுந்துருச்சுல. நீ எல்லாமே ஒன்று சேர்த்தா கூட 49 தானே வரும். அந்த மாதிரி ஒரு செட்டிங்ஸ் அது.
பார்ப்போம் சார். ரொம்ப பெரிய அபாயகரமான ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம நகர்ந்துட்டு இருக்கிறோம். எல்லா வகையிலும் எல்லா அமைப்புகளும் வாய் திறக்க முடியாமல் மோடி அரசுக்கிட்ட இருக்கக்கூடிய சூழலில் மக்கள் அதை என்னவா உள்வாங்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அடுத்தடுத்த நிலைகள் அது எப்படி போகுதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஒரு தேவையான ஒரு உரையாடல் இந்த சமயத்தில். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.